வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் எடப்பாடியார். 2026இல் அதிமுக ஆட்சிதான் எடப்பாடி பழனிசாமியின் உறுதி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனைவருமே மகிழ்ச்சி பெறும் வகையில் தேர்தல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது அதிமுக ஆட்சி அமைந்ததும் அனைத்து தரப்பு மக்களுக்காக வசதிகள் செய்தும் தரப்படும் என அதிமுகவின் பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியளித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மற்றும் திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் அந்த கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டாராம். அந்த வகையில்தான் கட்சி இணைந்தவர்களுடன் அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புகைப்படம் ஒன்றை எடுத்துக்கொண்டாராம். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, பல்வேறு கட்சியிலிருந்து வரும் பலர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டதற்கும் இன்று முதல் அதிமுக கட்சி உங்கள் கட்சி என இதனை நீங்கள் கண்டிப்பாக செயல்பட வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். நான் சேலம் மாவட்டத்தில் இருக்கின்றவன், அதிமுக பொதுச்செயலாளர் என்ற பொறுப்பில் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கூட நீங்கள் அனைவருமே கழகத்தில் இணைந்தது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்று அவர் அறிவித்திருந்தார். அது மட்டுமன்றி 2011ஆம் ஆண்டு முன்பு சேலம் மாவட்டம் எப்படி இருந்தது, இதற்கு முன்பு சேலம் மாவட்டம் எப்படி இருந்தது என எண்ணி பார்க்க வேண்டும். சேலம் மாவட்டம் முழுவதும் சிறப்பான சாலை வசதி செய்து கொடுத்தோம். விவசாயிகளுக்கு தேவையான தடுப்பணைகள் கட்டித்தரப்பட்டது. இதன் மூலம்தான் நீர்த்தடி நீர் மற்றும் அதிகரித்துள்ளதாம். அது மட்டுமின்றி விவசாயிகளுக்கு பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்தோம். இந்த பகுதிகளில் அதிமுக ஆட்சியில் செழிப்பாக இருந்தது. தற்போது விசைத்தறி தொழில் நசிவடைந்துள்ளதாம். இந்த ஆட்சி மீண்டும் எப்போது வரும் என்று பொதுமக்கள் எண்ணியுள்ளார்கள். அதிமுக ஆட்சியில் மலரும் அப்போது மீண்டும் நெசவு தொழில் வளர்ச்சியடைய வழிவகை செய்வோம் என்றும், மரம் ஏறும் தொழிலாளர்கள் கூட இறந்துவிட்டால் உரிய நிவாரணத் தொகை கிடைத்து அனைத்து வசதிகளும் செய்யப்படும் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி நாடார் சமுதாயம் உழைப்பாளிகளுக்கு இது போன்ற விசைத்தறி மற்றும் நெசவாளர்கள் உழைப்பாளிகளுக்கு அதிமுக ஆட்சி அமைத்ததும் இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளெல்லாம் கண்டிப்பாக அதிமுக ஆட்சியில் செய்து தரப்படும் என்று எடப்பாடி கூறியிருந்தார். 100 ஏரி திட்டங்கள் 4 சட்டமன்ற தொகுதியில் உள்ளவர்கள் பயனடைகின்றனர். 4 சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஏரி குளங்கள் எல்லாம் நிரம்ப அதிமுக ஆட்சிகள் திட்டம் கண்டிப்பாக கொண்டு வரப்படும். முதலில் 6 ஏரிகளுக்கு தண்ணீர் கொண்டு வந்தோம். திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த பணியானது ஆமை வேகத்தில் நடந்தது. வேண்டுமென்றே திமுக அரசு விவசாயிகளை வஞ்சிக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளாராம். அது மட்டுமன்றி அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணத்தால் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதெல்லாம் திட்டத்தை வேகப்படுத்தவில்லை. இந்த திட்டத்தை மெல்ல மெல்ல செயல்படுத்துகிறார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்ததும் உங்கள் அத்தனை பேர் துணையோடு இந்த திட்டமெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்று அவர் கூறியிருந்தாராம். அதிமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலரும்போது 100 ஏரி திட்டம் முழுவதும் நிறைவேற்றப்படும். விவசாய பொதுமக்களுக்கு குடிநீர் கிடைக்க வழிவகை செய்யப்படும் என்று கூறியிருந்தார். அது மட்டுமன்றி மேட்டூர் அணை நிரம்பி உபரிநீர் வீணாகி கடலில் கலக்கிறது. உண்மையில் இந்த அரசு நினைத்திருந்தால் இந்த திட்டத்தை ஒரே ஆண்டில் நிறைவேற்றியிருக்கலாம். அதிமுக ஆட்சியில் இருந்தபோது 75% நடந்திருக்க திமுக அரசு நினைத்திருந்தால் மீதி பணியை உடனே செய்து முடித்து இருக்கலாம் என்று எடப்பாடி அவர்கள் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி இந்த பணியை தாமதப்படுத்தி இந்த பணி நிறைவு பெறாத காரணத்தால் பல ஏரிகள் இன்னும் வறண்டு போய்தான் இருக்கிறது என்று அவர் கூறியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நமது எண்ணமாக இருக்க வேண்டும் என்று, குறிப்பாக கிராமத்தில் வாழும் மக்கள் விவசாயத்தை நம்பிதான் உள்ளார்கள். விவசாயிகளுக்கு பசுமை வீடு கட்டித்தோடு பசுமை வீடு கட்டித்தரப்படும் என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி ஒரு வண்டிக்கு இரண்டு சக்கரம், இரண்டு சக்கரமும் சரியாக இருந்தால்தான் சரியாக செல்ல முடியும். அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனைவருமே மகிழ்ச்சி பெறும் வகையில்தான் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். அனைத்து தர மக்களுக்குமே அனைத்து வசதிகளும் செய்து தருவோம் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.